அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் முத்திரைகள் நிறைய பார்த்து வரோம். பெண்களுக்கான முத்திரைகள்னு சொல்லி இப்போ ஒரு தொடர் போட்டோம். அந்த தொடரில் இது மூணாவது முத்திரை. ஆனால் இது எதற்காகன்னு சொன்னால் மலட்டுத்தன்மை, பெண்களில் மலட்டுத்தன்மை நீக்குவதற்காக ஒரு மூணு முத்திரைகள் இருக்குது. அந்த மூணு முத்திரைகளில் இது மூணாவது முத்திரை. ஏற்கனவே யோனி முத்திரை, கோபுர முத்திரை, அதெல்லாம் ரெண்டு முத்திரை பார்த்தாச்சு. இந்த மூணாவது முத்திரை இடுக்கி முத்திரைன்னு பேர். இந்த மூணு முத்திரைகளும் சேர்ந்து மலட்டுத்தன்மையிலிருந்து பெண்களை காப்பாற்றும். முதலில் முத்திரை போடுவதற்கு முன்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க. கை விரல்கள் ஐந்து, ஐந்தும் ஐந்து பூதங்களை ரெப்ரசன்ட் பண்ணும். இது நெருப்பு, இது ஆகாயம், இது காற்று, இது நீர், இது நிலம். அஞ்சு பூதங்கள். வாதம், பித்தம், கபம், இது மூன்று தோஷங்கள். நாம் உண்ட சாப்பாட்டின் விதமாக நம் உடம்பு ஒன்று வாதமாகவோ பித்தமாகவோ அல்லது கபமாகவோ மிகினும் குறையுங்கிற நிலையில் இருக்கும். அதுதான் நோய்க்கு காரணமாகுது. அப்போ உணவுன்னு சொல்லும்போது அது சுவை சார்ந்ததாக இருக்குது. சுவை என்று சொன்னால் அறுசுவை. அப்போ துவர்ப்பும் புளிப்பும் வாதம், உப்பும் கசப்பும் பித்தம், இனிப்பு காரம் கபம். அப்போ இந்த அறுசுவைகள் தான் இந்த மூணு தோஷத்துக்கு காரணம். இந்த அறுசுவைகளினுடைய கூடுதல் குறைவு தான் இந்த தோஷத்துக்கு காரணம். இந்த தோஷத்துக்கும் பூதத்துக்கும் சம்பந்தம் உண்டு. வாதம் என்று சொன்னால் ஆகாயம் காற்று, பித்தம் என்று சொன்னால் நெருப்பு, கபம் என்று சொன்னால் நிலம் நீர். இப்போ இதை பாருங்க. ஆகாயம் காற்று, இது வாயு, இது நெருப்பு பித்தம், நீரும் நிலமும் சேர்ந்து கபம். இதுதான் இது முத்திரையினுடைய சூட்சமம். ஸோ சுவை, இது தோஷங்கள் மூன்று, பூதங்கள் ஐந்து, சுவைகள் ஆறு. இதை காம்பினேஷன் பண்ணி தான் அந்த முத்திரை வேலை செய்யுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இடுக்கி முத்திரை. இடுக்கினா இருக்க பிடிச்சிக்கிறதுன்னு அர்த்தம். இந்த தங்க வேலை செய்கிறவங்க அல்லது கொள்ளு வேலை செய்கிறவங்கெல்லாம் இந்த இடுக்கி இருக்கும். ஏதாவது ஒன்று எடுக்கணும்னா அப்படி போட்டு அப்படி பிடிப்பாங்க. அப்படி பிடிச்சி இருக்குனாங்கன்னா அதை தூக்கிட்டு வந்துடும். அதுதான் இடுக்கின்னு பேர். அப்போ இடுக்கினா போட்டு நெருக்குதல்னு பேர்.
இப்போ லெஃப்ட் கை எடுத்துக்கோங்க இப்படி. இப்போ வலது கையை கொண்டு அதுக்குள்ளே வைங்க. புரியுதா? இதை கீழே மடக்குங்க. இதையும் அப்படியே மடக்கிட்டு இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். ஒன்றோடு ஒன்று அழுத்தி இருக்க பிடிச்சிடணும், இறுக்கி பிடிச்சிடணும். புரியுதா? பிடிச்சிட்டோம். இதுக்கு பேர் இடுக்கி முத்திரை. இப்போ ரெண்டு பெருவிரலும் தனியாக வெளியே இருக்குது முத்திரையில். இந்த ரெண்டு பெருவிரலில் இந்த பெருவிரல் ரெண்டு என்னது? நெருப்பு. மீதி எல்லா பூதங்களும் இப்போ இடுக்கிக்குள்ளே மாட்டிருக்கு. ஒன்றை ஒன்று அமுக்கி கொண்டு திமிர முடியாமல் சிக்கிக்கிட்டு உள்ளே கிடக்கு. வெளியே இருக்கிறது நெருப்புங்கிறது தான். இந்த முத்திரை மலட்டுத்தன்மையிலிருந்து நீக்குவதற்கு மிகப்பெரிய முத்திரை, மலட்டுத்தன்மையினுடைய மூணாவது முத்திரை. இதனுடைய பலன் என்னன்னா, பாலின உறுப்புக்கள் பலம் பெறும், காம உணர்வு கட்டுப்படும், பெண்களுக்கு கீழ் உள் எலும்பு இந்த பெல்விஸ் உளைச்சல் தீரும். இவர்களுக்கு படுக்கை சுகம் மிகவும் நன்றாக இருக்கும். மலட்டுத்தன்மையிலிருந்து வெளியேற இது உதவி செய்யும். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்கள்.